தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மிஸ்டீரியஸான குகை தான் இந்த குணா கேவ். இந்த குகை கொடைக்கானலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இது கொடைக்கானலில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அழகான சுற்றுலாத்தலம். கொடைக்கானலுக்கு வர்றவங்க இந்த ஒரு பிளேஸை பார்க்காம போக மாட்டாங்க. இந்த இடத்துல ஒரு சூசைட் பாயிண்ட்டும் இருக்குது. அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குன்னு சொல்கிற மாதிரி இந்த குகையோட மறுபக்கத்தை பற்றி பார்க்கலாம். இந்த குகையோட உண்மையான பேர் டெவில்ஸ் கிச்சன். கிட்டத்தட்ட நூறு இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் தான் இது. பிரிட்டிஷ்காரர்களோட ஆட்சி காலத்திலேயே இந்த இடம் ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருந்திருக்கு. அந்த டைமில் ஆங்கிலேயர் ஒருத்தர் இந்த குகை பக்கமாக போயிருக்கிறாரு. இந்த குகைக்குள்ளே இருந்து யாரோ சமைச்சு சாப்பிட்ற மாதிரி சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. பாத்திரத்தை எடுத்து வைக்கிற மாதிரியும் அடுப்பு மூட்டி சமைக்கிற மாதிரியும் சத்தம் கேட்டுகிட்டே இருந்திருக்கு. இப்படி நிறைய நாட்கள் தொடர்ந்து இந்த சத்தம் அவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அவங்களும் உள்ள யாரும் தங்கி இருப்பாங்க போல, அவங்க தான் சமைச்சு சாப்பிட்றாங்கன்னு சந்தேகப்பட்டு ஒரு டீம் அனுப்பி இந்த குகை ஃபுல்லாக சர்ச் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ தேடியும் உள்ள யாருமே இல்லையா. அதுக்கப்புறம் இந்த குகைக்குள்ளே போய் பார்க்கணும்னு போனவங்க, இந்த குகையை ஃபோட்டோ எடுக்கணும்னு போனவங்க மர்மமான முறையில் காணாமல் போயிருக்காங்க. அதனால ஆங்கிலேயர்களே யாரும் இந்த குகைக்குள்ளே போகக்கூடாதுன்னு தடை செஞ்சிருக்காங்க. இந்த குகைக்குள்ளே இருந்து சமைக்கிற மாதிரி வினோதமான சத்தம் கேட்பதனால ஆங்கிலேயர்கள் இந்த குகைக்கு டெவில்ஸ் கிச்சன்னு பேர் வச்சாங்க. இந்த சமைக்கிற மாதிரியான சத்தம் எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா வரலாற்றுக்கு கொஞ்சம் முன்னாடி போகணும். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொன்று காலகட்டத்தில் அமெரிக்காவை சேர்ந்த பி எஸ் வார்டுங்கிறவர் இந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அவர் இந்த இடத்த சர்ச் பண்ணி பார்த்ததுல ஹிந்து புராணங்களின்படி பஞ்ச பாண்டவர்கள் இந்த குகையில தங்கி உணவு சமைச்சு சாப்பிட்டதற்கான குறிப்பு இந்திய இதிகாசத்துல இருப்பதா சொல்லியிருக்கிறாரு. ஆங்கிலேயர்களும் இந்த இடத்துல ஏதோ வினோதமான சத்தம் கேட்குதுன்னு இந்த இடத்துக்கு உள்ள போனவங்க உயிரோட திரும்ப மாட்டாங்கன்னு பயந்து போய் இந்த இடத்த பேன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் சுதந்திரம் கிடைக்குது. இந்த இடத்தை பற்றி யாரும் பெருசாக பேசப்படலை. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் கமலஹாசன் நடித்த குணா படத்தோட சில காட்சிகள் இந்த இடத்துல ஷூட் பண்ணியிருக்காங்க. குணா படம் ஷூட் பண்ணதால டெவில்ஸ் கிச்சனுங்கிற பேரை மாற்றி இந்த குகைக்கு குணா குகைன்னு பேர் வைக்கிறாங்க. மறுபடியும் இந்த குகை ஃபேமஸ் ஆகுது. இந்த குகை கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து முந்நூறு அடி ஆழத்திற்கு அமைஞ்சிருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஆழத்திற்கு போயிட்டோம் அப்படின்னா இந்த குகைக்குள்ளே சுத்தமாக ஆக்சிஜனே கிடைக்காதாம். உள்ளே போக போக அடர்த்தியான இருளே நமக்கு ஒரு மரண பயத்தை ஏற்படுத்தும். இது வரைக்கும் இந்த குகைக்குள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட பல பேர் விழுந்து காணாமல் போயிருக்காங்க. இவ்வளவு ஆபத்தான இடமாக இருப்பதனால தமிழக அரசே இரும்பால் செய்யப்பட்ட கிரில் கேட்டை போட்டு இந்த குகைக்குள்ளே யாருமே போகக்கூடாதுன்னு பேன் பண்ணிட்டாங்க.